36 வயசுலேயே நிறைய பேர் HbA1c சுகரோடைய மொத்த கண்ட்ரோல் லெவல் 14 பாயிண்டில் கூட வர்றாங்க. ரொம்ப வருத்தமான விஷயம். 12.3, 12.5, 11.5 இப்படி இருந்தால் கூட அதை பற்றி அவங்க கவலைப்படுறதாகவும் தெரியலை. 35 வயசில் வந்து அவங்க அந்த மாத்திரை மருந்துக்கெல்லாம் அடாப்ட் ஆயிட்டாங்கன்னா மெல்ல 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 அந்த மருந்து மாத்திரைகள் டோசேஜ் தான் இன்க்ரீஸ் ஆகுமே தவிர ஒவ்வொரு நாளும் ரத்தத்தில் சுகரோட அளவு குறைஞ்சிக்கிட்டே வரணும். டயபெட்டிக்காக இருக்கவங்க எப்போவுமே ஜாஸ்தியாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, ஜிக்ஸாக்காக மாறுறாங்க பார், அது ரொம்ப டேஞ்சரஸ். 45, 50 வயசை கடந்தவங்க 7 மணி நேரம் தூக்கும் போது தான் அவங்களுடைய மனம் ஆரோக்கியமாக இருக்கும், மென்டலும் ஆரோக்கியமாக இருக்கும். மனசும் மென்டலும் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அவங்களால ஒபேசிட்டியாவோ தைராய்டு பிரச்சனை, PCOD பிரச்சனை இல்லாமல் அவங்க ஹெல்த்தியாக வாழ முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? அந்த தூக்கத்தை வரவிடாமல் நம்ம கண்டினியூஸாக மொபைல் பார்க்கறது, சிஸ்டம் பார்க்கறது பண்ணும்போது அதில் இருக்க ரேஸ் வந்து நம்ம கண்களை அஃபெக்ட் ஆகும். நம்ம கண்களை அஃபெக்ட் ஆகும்போது தான் நமக்கு என்ன பண்ணும், தூக்க இன்மை வரும். தூக்கமின்மை தான் நம்ம மனசுக்கும் சரி நம்ம உடலுக்கும் சரி அடிப்படையான பிரச்சனைகள் வர முதற் காரணம். ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். ஸ்ட்ரெஸ் அதிகமானால் வெயிட் போடும். வெயிட் போட்டால் பசி உணர்வு ஜாஸ்தியாகும். பசி உணர்வு ஜாஸ்தியாக வந்து ஆட்டோமேட்டிக்காக சாப்பிடுவோம். நம்மளுடைய பாடியோட மெட்டபாலிசம் புவர் ஆகும். மெட்டபாலிசம் சாப்பிட்றத விட மெட்டபாலிசம் புவர் ஆனால் கூட நம்ம நிறைய சாப்பிடுவோம், வெயிட்டும் நிறைய போடும். ரொம்ப யங்கர் ஜென்ரேஷன் இருக்கிறது பிரெட்டு, ஜாம், மைதா, அப்புறம் மைதாவில் பண்ண பிஸ்கெட்ஸ், இந்த மாதிரி உணவு முறைகளை நம்ம பழக்கப்படுத்தணும். இந்த உணவு முறைகள் அவங்க சாப்பிட சாப்பிட ஃபஸ்ட்டு அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா கான்ஸ்டிபேஷன்ற ஒரு ப்ராப்ளம் வரும்.
உங்களோட மெரிடைம் ட்ரீமை நம்பிக்கையோட தொடங்குங்க. அமிட் அண்ட் மர்ஸ்க் பெண்கள் கடல்ல தலைமை தாங்குறதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. சோ இப்பவே BE marine engineering cadetship ப்ரோக்ராம்ல அப்ளை பண்ணுங்க.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
இப்போ இருக்க யங் ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா தூக்கம் சரியா ஜென்ரேஷன் இல்லை, எல்லாருக்குமே பொதுவாக வந்து தூக்கம் வராமல் இருக்குது, ரொம்ப லேட் நைட் தூங்குறது, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் எந்த பிரச்சனையில கொண்டு போய் விடும்?
தூக்கமின்மை முதல்ல வந்து நம்மளை ஒபேசிட்டியாக மாற்றும். நம்ம உடல் வந்து எவ்வளோ உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு ரெஸ்ட்டுக்கும் நம்ம கொடுக்கணும். 6 மணிலேருந்து 7 மணி நேரம் தூக்கம் ஒரு மனிதனுக்கு ரொம்ப அவசியம். சின்ன வயசாக இருந்தால் ஒரு 5லேருந்து 6 வயசு 6 மணி நேரம் தூக்கம் வந்து போதுமானது. அதுக்கு மேலே வயசில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு 45, 50 வயசை கடந்தவங்க 7 மணி நேரம் தூக்கும் போது தான் அவங்களுடைய மனம் ஆரோக்கியமாக இருக்கும், மென்டலும் ஆரோக்கியமாக இருக்கும். மனசும் மென்டலும் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அவங்களால ஒபேசிட்டியாவோ தைராய்டு பிரச்சனை, PCOD பிரச்சனை இல்லாமல் அவங்க ஹெல்த்தியாக வாழ முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? 7 மணிக்குள்ளே 7:30க்குள்ளே ஏர்லி டின்னர் ரொம்ப முக்கியம். ஏர்லி டின்னர் சாப்பிட முடியலன்னா கூட 8 மணிக்கு 9 மணிக்கு சாப்பிட்றீங்களான்னு எளிதில் ஜீரணமாக உணவுகள் ரொம்ப முக்கியம். எளிதில் எந்த உணவு எளிதில் ஜீரணமாகும் அப்படின்னா வேக வைத்த உணவுகள் தான் எளிதில் ஜீரணமாகும். ஒரு சப்பாத்தி இல்லை வீட் தோசை, மில்லட் தோசை, அப்படி இல்லைன்னா இட்லி, இடியாப்பம், ஆப்பம் போன்ற எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை எடுத்திங்கன்னா நம்ம உணவு மண்டலம் நல்லா ரெஸ்ட்டில் இருக்கும்போதும் நமக்கு நல்ல தூக்கம் வரும். ரெண்டாவது, தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம சில பழக்க வழக்கங்கள்லாம் உண்மையிலே கடைபிடிக்கணும். நம்ம பியூபிள் அந்த சொல்லும் கண்ணில் இருக்கிற விழி திரையில் வந்து கண்டினியூஸாக ரீல்ஸ் பார்க்கும்போது அந்த ஃப்ளாஷ் போய் அதை வந்து ட்ரை ஆக்கிடும். அந்த தூக்கத்தை வந்து கெடுத்துரும். நம்ம தூக்கம் வந்து கண்ணு வந்து சோர்வடையும். அது வந்து ரெஸ்ட் வேணும்னு கண்ணை மூடி தூங்கும்போது தான் நம்ம ஆழ்ந்த தூக்கம் வரும். அந்த தூக்கத்தை வரவிடாமல் நம்ம கண்டினியூஸாக மொபைல் பார்க்கறது, சிஸ்டம் பார்க்கறது பண்ணும்போது அதில் இருக்க ரேஸ் வந்து நம்ம கண்களை அஃபெக்ட் ஆகும். நம்ம கண்களை அஃபெக்ட் ஆகும்போது தான் நமக்கு என்ன பண்ணும், தூக்க இன்மை வரும். தூக்கமின்மை தான் நம்ம மனசுக்கும் சரி நம்ம உடலுக்கும் சரி அடிப்படையான பிரச்சனைகள் வர முதற் காரணம்.
ஸோ இதனால ஸ்ட்ரெஸ்ஸுமே அதிகமாகும்.
ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். ஸ்ட்ரெஸ் அதிகமானால் வெயிட் போடும். வெயிட் போட்டால் பசி உணர்வு ஜாஸ்தியாகும். பசி உணர்வு ஜாஸ்தியாக வந்து ஆட்டோமேட்டிக்காக சாப்பிடுவோம். ட்வின்ஸ் மாதிரி தொடர்ந்து ரெண்டும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
தூக்கம் இல்லைன்னா நிறைய சாப்பிடுவோம், நேரத்துக்கு சாப்பிட மாட்டோம், உணவு முறையில் மாற்றம் ஏற்படும், சாப்பிடும்போது நிறைய சாப்பிடுவோம். இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்து ஏற்படும் போது தான் நம்மளுடைய பாடியோட மெட்டபாலிசம் புவர் ஆகும்.
ம்.
மெட்டபாலிசம் சாப்பிட்றத விட மெட்டபாலிசம் புவர் ஆனால் கூட நம்ம நிறைய சாப்பிடுவோம், வெயிட்டும் நிறைய போடும்.
ஓகே. சில பேருக்கு வந்து உடம்பு ஒல்லியா இருக்கும், ஆனா பெல்லி மட்டும் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ இதுக்கு மட்டும் ஒர்க் அவுட் பண்ணா உடம்பே குறையுது அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு மேம். ஸோ இது bellyfat எதனால வருது, அதை மட்டும் குறைக்கிறதுக்காக டயட் சிஸ்டம் ஏதாவது இருக்கா?
இது bellyfat யாருக்கு ரொம்ப வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தவங்களுக்கு தான் bellyfat ஜாஸ்தியாக இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் அந்த இடம் வந்து ஒரு கேப்பாக இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் அந்த இடத்துல போய் கேஸோ இல்லை தேவையில்லாத கொழுப்புகளோ படிமானமாக மாறும்போது அந்த ஃபேட்டை இல்லை அந்த பார்ட் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஏற்கனவே டெலிவரி ஆனாலும் வயிறு கொஞ்சம் பகுதி கொஞ்சம் பெருசாக மாறிடும். இது எக்ஸசைஸ் மூலியமாக அதை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ரெண்டாவது உணவு முறை கேட்டிங்கன்னா 6 மணிக்கு மேலே அந்த மாதிரி பர்சன் அரிசி சார்ந்த உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
என்ன சொல்லுவோம், இட்லி, தோசை, பொங்கல், உப்புமா, சாதம் தான் அரிசி சார்ந்த உணவுகள். அதை சாப்பிடாம லைட்டாக இருக்கிற அடை, சப்பாத்தி, மில்லட் தோசை அந்த மாதிரி சாப்பிடும்போது அதையும் நம்ம கண்ட்ரோலாக கொண்டு வர முடியும்.
ம். guthealth பற்றி சொல்லுங்க மேம்.
ஆமாம், இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தா கட் ஹெல்த்துக்கு வந்து ஒழுங்கான உணவு முறை ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
இதை வந்து நம்ம ரொம்ப இல்லை சின்ன வயசுலேருந்தே அதை நம்ம பழக்கப்படுத்தணும். சின்ன வயசில் நம்ம என்ன பண்ணுறோம், குழந்தைக்கு வந்து நூடுல்ஸ் கொடுத்து பழக்கப்படுத்துகிறோம். நூடுல்ஸ் எதில் ப்ரிப்பேர் பண்ணுறோம், மைதாவில் ப்ரிப்பேர் பண்ணுறோம்.
ம். மைதா.
அடுத்தது இப்போ இருக்கிற ரொம்ப யங்கர் ஜென்ரேஷன் இருக்கிறது ப்ரெட்டு, ஜாம், மைதா, அப்புறம் மைதாவில் பண்ண பிஸ்கெட்ஸ், இந்த மாதிரி உணவு முறைகளை நம்ம பழக்கப்படுத்தணும். இந்த உணவு முறைகள் அவங்க சாப்பிட சாப்பிட ஃபஸ்ட்டு அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா கான்ஸ்டிபேஷன்ற ஒரு ப்ராப்ளம் வரும். கான்ஸ்டிபேஷன் வந்து ரொம்ப கவனிக்கக்கூடிய ப்ராப்ளம். நிறைய பேரண்ட்ஸ்க்கு இவன் என்ன 2 நாள் வந்து மோஷனே போக மாட்டான்ற விஷயத்தை வந்து ஒரு பெரிய விஷயமாவே கருது கிடையாது. அது ஒரு சின்ன விஷயமா கிடையாது. உணவு சாப்பிட்ணும், நம்ம உடம்புல போய் அது செரிமானமாகணும். செரிமானமாகி தேவையான சத்துக்கள் மட்டும் உடம்பால் உறிஞ்சிக்கணும். தேவையில்லாத கழிவுகள் அன்றன்று வெளியேற்றப்பட வேண்டும்.
ம்.
அப்படி வெளியேற்றப்படும் போது தான் நம்மளுடைய கட்ஸ் வந்து, அதாவது அந்த உடல் உறுப்பு, ஜீரண மண்டல உடல் உறுப்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறது. அதை நம்ம எப்படி சரி பண்ணணும்னா, சின்ன வயதிலிருந்தே அந்த குழந்தைகளுக்கு ஒரு ஃப்ரூட்ஸ் டெய்லி ஒரு பழங்கள் சாப்பிடணும். பழங்கள் என்ன பண்ணும், அந்த ஃபைபர் கண்டெயின் போய் என்ன பண்ணும், சாப்பிட்ற ஃபுட்டில் இருக்கிற தேவையில்லாத கழிவுகள். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம பிஸ்கெட்டை வாங்கி கொடுக்குறோம்.
ம்.
பிஸ்கெட்டில் என்ன இருக்குது? மைதா இருக்குது. மைதா உணவு நம்ம உடலுக்கு தேவையில்லாதது தான். அதை வந்து மோஷன் மூலயமா வெளியே தள்ளும். அடுத்தது ஒரு காய்கறிகள், ஒரு கீரை வகைகள் ஒன்று சாப்பிடும்போது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலே பார்த்தீங்கன்னா கீரைகள் தான் ரொம்ப நார்ச்சத்து உள்ள.
ம். ம்.
ஒரு நாளைக்கு ஒரு கீரையை நம்ம சாப்பிட்டாலே நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக இருப்போம். எந்த விதமான நோய்களும் நமக்கு வராது.
ஓகே.
ஆனால் என்ன பண்ணுறோம், நம்ம குழந்தைகளுக்கு கீரை சாப்பிட்ற, என் குழந்தை கீரை சாப்பிடாது, என் குழந்தை வந்து இது சாப்பிடாது, செலக்டிவ் ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடணும், சூஸியாக இருக்கணும்.
ம். ம்.
அது சிங்கிள் சைல்டாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப என் குழந்தைக்கு இதுதான் பிடிக்கும், நான் இது கொடுக்க மாட்டேன். குழந்தைக்கு தெரியாது எது நல்லது எது கெட்டது. அப்போ இந்த உணவை சாப்பிட்டா நீ ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க அப்படின்னு நம்ம தான் அதுக்கு சொல்லி கொடுக்கணும். நிறைய குழந்தைகளுக்கு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ற, அப்போ எப்படி சாப்பிட குழந்தைகளுக்கு வைக்கணும்னா, தட்டு நிறைய ஃப்ரூட்ஸ் கலர் கலராக வச்சுட்டு உனக்கு இது பிடிச்சதெல்லாம் சாப்பிடு பார்க்கலாம் அப்படின்னா அந்த கலரை தான் குழந்தைங்க சூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அந்த ஃப்ரூட்ஸில் இந்த டேஸ்ட் இருக்குது, இந்த டேஸ்ட் இருக்கலாம் தெரியவே தெரியாது.
ம்.
ஒரு ஆப்பிள் நல்ல ரெட் கலரில் இருக்குது, they choose. மாம்பழம் நல்லா எல்லோ கலரில் இருக்குது.
Yellow colour.
கிரேப்ஸ்னால் அது ஒரு க்ரீனோ இல்லை நல்ல Dark purple கலரில் இருக்கும்.
Purple.
இதெல்லாம் இன்ட்ரெஸ்டோடு சூஸ் பண்ணி சாப்பிடு. அந்த சுவை நம்ம நாக்கில் வந்து நுனியில தான் அரும்புகள் சொல்லுவோம், பட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒவ்வொரு நுனி நாக்கில் வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு சுவை இருக்கும்.
ம்.
நுனி நாக்கில் இனிப்பு, ரெண்டு பக்கம் ஓரத்தில் வந்து கசப்பு, புளிப்பு, காரத்தன்மைகளான பட்ஸ் இருக்கும்.
ம்.
அதை சின்ன வயசுலேயே அந்த சுவைகளை கீரை, காய்கறிகள் சாப்பிட்டு பழக்கப்படுத்தினோமா அந்த குழந்தைக்கு அதுதான் ஒரு ஆரோக்கிய உணவு முறையாக மாறும். அந்த மாதிரி ஆரோக்கியமான உணவு முறையை சாப்பிடும்போது அந்த குழந்தை வந்து ஒரு நாளைக்கு மோஷன் 1 இல்லைன்னா 2 தடவை குழந்தையா இருக்கும்போது போகணும்.
ஓகே.
ஒரு 15 வயசுல இருந்தால் டெய்லி மோஷன் 2 தடவை இல்லை ஒரு தடவை நல்ல ஆரோக்கியமான உடல்.
ம்.
இப்படி பழக்கப்படுத்தினா அதோடைய லைஃப் லாங் அதுதான் மாறும். ஆனால் நிறைய பேரண்ட்ஸ் வந்து மோஷன் போகாமல் 2 நாள் 3 நாள் போகாதது ஒரு பெரிய விஷயன்றதே அவங்களுக்கு தெரியவே பெரிய விஷயம். அது அதை நம்ம முதல்ல அதை கரெக்ட் பண்ணாதான் நம்மளுடைய உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குன்ற விஷயமே அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும்.
அதுவே வருந்தத்தக்கது. அதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது. அதுக்காக எடுத்த உடனே இப்போ ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் வேலை, ரொம்ப நான் மாடலாக இருக்கேன், பேன் 40 சாப்பிட்டேன், அது சாப்பிட்டேன், அது ரொம்ப தவறான. ஏன்னா நான் அது சாப்பிட்டாதான் உன் உடம்பு வந்து மோஷன் போவேன்னு அடாப்ட் ஆயிடுச்சுன்னா, ஒரு பேன் 40 ஒரு வேளை சாப்பிட்டா அது உடம்புக்கு கெடுதல், கண்டினியூஸாக சாப்பிட்டே அதுவே அதுக்கு உடம்புக்கு கெடுதல்.
ஓகே. ம். ஓகே.
ஆரோக்கியமான முறையில் நம்ம ட்ரை பண்ணணும். நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய காய்கறிகள் சாப்பிடணும், நிறைய கீரை சாப்பிடணும்.
ம்.
இந்த மாதிரி இயற்கையான முறையில் வெளியேற்றப்படணும் கழிவுகள். அதுதான் ரொம்ப ஆரோக்கியமான உடம்பாக இருக்கும்.
ஸோ ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. இதை தாண்டி அடுத்து இந்த டயபெட்டிக்ஸ் அண்ட் வந்து தைராய்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி கொஞ்சம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
கண்டிப்பாக டயபெட்டிக்கை பற்றி நம்ம நிறையவே பேசணும். முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 45லேருந்து 55 வயசில் இருக்கவங்களுக்கு தான் டயபெட்டிக்குன்ற ஒரு வியாதி வரும். 55 வயசில் டயபெட்டிக் வந்தால் ஒரு 60-70 வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக வாழலாம், அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய எங்கள் ஜென்ரேஷனுக்கு 36 வயசுலேயே நிறைய பேர் HbA1c சுகரோடைய மொத்த கண்ட்ரோல் லெவல் 14 பாயிண்டில் கூட வர்றாங்க. ரொம்ப வருத்தமான விஷயம்.
ம்.
12.3, 12.5, 11.5 அப்படி இருந்தால் கூட அதை பற்றி அவங்க கவலைப்படுறதாகவும் தெரியலை. நம்ம சுகர் லெவல் ஜாஸ்தியாக இருக்குது, இதை இமீடியட்டாக குறைக்கணும் அப்படின்றதும் அவங்களுக்கு புரியவே இல்லை.
ம்.
அப்புறம் இது தப்பு, இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு பின்னால் இந்தந்த விளைவுகளை ஏற்படுத்தும் நம்ம மெதுவாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்ன பிறகு தான் அவங்களுக்கே அதோடைய விபரீதம் புரியுது.
ம்.
அப்போ எடுத்த உடனே அவங்க டாக்டர்கிட்ட போய் இன்சுலின் பவுடர்ஸாக எடுத்துக்கிறது, இல்லை மருந்து மாத்திரை சாப்பிட. என்னென்னா 35 வயசில் வந்து அவங்க அந்த மாத்திரை மருந்துக்கெலாம் அடாப்ட் ஆயிட்டாங்கன்னா மெல்ல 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 அந்த மருந்து மாத்திரைகள் டோசேஜ் தான் இன்க்ரீஸ் ஆகுமே தவிர அது வந்து டயபெட்டிக் லெவலை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் சரியான உணவு முறை மூலயமா 12.5 இருக்கிற HbA1c லெவலை கூட 4.3 மாற்ற முடியும்.
ஓகே.
12.5ன்றது சிவியர் டயபெட்டிக்.
ம்.
அது நல்ல உணவு முறை மூலியம் மெல்ல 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 அது 10 புள்ளி 8 புள்ளி அந்த மாதிரி என்னோட நிறைய கேசஸ் அந்த மாதிரி 15 நாளைக்கு ஒரு தடவை HbA1c லெவலை கூட மாற்றி மிக விரைவில் அவங்க சிவியர் டயபெட்டிக்காக இருந்தவங்க நான் டயபெட்டிக்ன்ற ஒரு கேட்டகரிஸ்க்கு வந்திருப்பாங்க. எப்படி வருவாங்க?
ஓகே.
ஒவ்வொரு நாளும் ரத்தத்தில் சுகரோட அளவு குறைஞ்சிக்கிட்டே வரணும். டயபெட்டிக்காக இருக்கவங்க எப்போவுமே ஜாஸ்தியாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, ஜிக்ஸாக்காக மாறுறாங்க பார், அது ரொம்ப டேஞ்சரஸ்.
ம். ம்.
படிப்படியாக ஒவ்வொரு நாளும் ரத்தத்தில் சுகரால் அளவு குறைஞ்சிக்கிட்டே வந்தால் 20 நாளில் HbA1c level கூட மாறும். 15 நாளைக்கு என்னோடய பேஷண்ட்க்கு HbA1c level எடுக்க சொல்லுவேன். அது ஃபஸ்ட்டு 14 இருந்துன்னு ஃபஸ்ட்டு என்ன வரும், 12.2 வரும், 10.8 வரும், மூணாவது 8.0 வரும், அஞ்சாவது ஆறாவது டயட் பண்ணும்போது அவங்க வந்து 6.0 வருவாங்க.
ம். ஸோ தைராய்டு விஷயமும் இங்கே பெரிய இஷ்யூஸாக இருக்குது மேம். ஸோ இப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி சுகர் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கோ தைராய்டுமே அதே அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
தைராய்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நம்மளுடைய உடம்புல பிட்யூட்ரி கிளான்ஸ் வந்து சரியாக வேலை செய்யலை. அதனால் தைராய்டு லெவல் வந்து TSH, T3, T4 level variation வருது. அது தைராய்டும் ஒபேசிட்டியும் ரெட்டை குழந்தைகள் மாதிரி. ஒன்று கண்ட்ரோலில் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக இன்னொன்று கண்ட்ரோல் இருக்கும்.
ஓகே.
நம்ம வெயிட் நிறைய ஆகும்போது அந்த ஹார்மோன்ஸும் இம்பேலன்ஸும் ஆகும். ஸோ அப்போ என்ன பண்ணணும், தைராய்டு பேஷண்ட்டாக இருக்கவங்க நல்ல உணவு முறையும் உடற்பயிற்சியும் கடைபிடிச்சு எப்போவுமே அவங்களுடைய TSH லெவலை கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்கன்னா அது வந்து கண்ட்ரோலில் இருக்கும்.
ம். ஓகே.
அதனால தான் அதுக்கு பேர் ரிவர்சபிள் டிசீஸ்.
ம்.